அனைவருக்கும் இனிய வணக்கம். நீங்கள் மகாபாரதம் சீரியலை டிவியில் பார்த்துருந்தீங்கன்னா அதில் கிருஷ்ணர் ஒரு வரியை சொல்லுவார். என்ன அப்படின்னா, இது ஒரு தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லுவார். நான் முன்னாடி என்ன நினச்சேன் அப்படின்னா, இந்த தர்ம யுத்தம் என்பது ஒரு நல்ல விஷயத்திற்காக நடத்தப்படுகிற ஒரு யுத்தம் என்று நான் நினைத்திருந்தேன். அதாவது நல்லவங்கெல்லாம் ஜெயிக்கணும், கெட்டவங்கெல்லாம் தோற்று போகணும், அழிஞ்சு போகணும். இதற்காகத்தான் கிருஷ்ணர் இந்த தர்ம யுத்தத்தை நடத்துகிறார். அந்த மாதிரியாக நான் புரிந்து கொண்டேன். ஆனால் நான் ஆன்மீகத்துக்குள்ளே கொஞ்சம் தீவிரமாக நுழைஞ்ச பிறகு என்னோட எண்ணம் வந்து மாற ஆரம்பித்தது, என்னோட புரிதல் வந்து மாற ஆரம்பிச்சது. இந்த தர்ம யுத்தம் அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்றது கொஞ்சம் டீப்பாக பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது, கொஞ்சம் ஷாக்கிங்காகவும் இருந்தது. அது என்னன்றதை முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் சுருக்கமாக விளக்க வைக்க நான் முயற்சி பண்ணுறேன். அதாவது மகாபாரதத்தில் வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு கடவுள், பஞ்சபாண்டவர்கள்லாம் நல்லவங்க, கௌரவர்கள்லாம் கெட்டவங்க. அதனால தான் கடவுளான கிருஷ்ணர் வந்து நல்லவர்களான பஞ்சபாண்டவர்களோட கூட நின்று அவங்களுக்கு வந்து அந்த போரில் ஜெயிக்கிறதுக்கு எல்லா உதவியும் பண்ணார். அந்த போரில் கெட்டவங்களான கௌரவர்கள் செத்து போகிறதுக்கு, அவங்கள அழிக்கிறதுக்கு உதவிகள் பண்ணார். அந்த மாதிரியாக நாம் நினைக்கிறோம். பட் உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த போரில் பஞ்சபாண்டவர்களோட அணியில இருந்த பலரும் செத்து போனாங்க. இந்த பஞ்சபாண்டவர்கள இருந்த 5 பேர் வந்து உயிரோடு இருந்தாங்க. பட் அவங்க கூட நின்ன அவங்க படைகளில் இருந்த பல பேர் வந்து செத்து போனாங்க. எல்லாரும் நல்லவங்க தான். ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, அர்ஜுனனின் மகன் அபிமன்யு. அபிமன்யு எவ்வளோ கொடூரமாக இறந்து போனான் என்பது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அபிமன்யு வந்து போரில் எதிரிகள் அமைத்த சக்கர வியூகத்துக்குள்ளே நுழைஞ்சான். நுழைஞ்சு உள்ளே மாட்டிக்கிட்டான், செத்து போயிட்டான். ஏன்னா அவனுக்கு அந்த சக்கர வியூகத்துக்குள்ளே நுழைய தெரியும், உள்ளே போக தெரியும், ஆனால் வெளியே வர தெரியாது. ஏன் அர்ஜுனனுக்கு எல்லாம் தெரியும், சக்கர வியூகத்துக்குள்ளே போயிட்டு வர தெரியும். அர்ஜுனன் வந்து அபிமன்யுவை அன்றைக்கி காப்பாற்றலை. அதை பார்த்தோன்னா அதுக்கு வந்து கிருஷ்ணர் ஒரு வகையில் காரணமாக இருந்திருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் தான் தேர் ஓட்டுறாரு, அர்ஜுனோட தேரை ஓட்டுறாரு. அவர் வந்து அங்கே டைவர்ட் பண்ணிடுறாரு அர்ஜுனனை, அங்கே போய் சண்டை போடலான்னு சொல்லிட்டு அபிமன்யு இருக்கிற இடத்த விட்டு தள்ளி போக வச்சிட்டாரு. அப்போ அபிமன்யு என்ன பண்ணுறான், அவனா தனியாக முடிவெடுத்து எதிர்கிட்ட மாட்டி செத்து போயிடுறான். இதை கிருஷ்ணர் வந்து வேணும்ட்டே பண்ணார். அபிமன்யு இறந்து போகணுன்றதுக்காகவே அர்ஜுனனோட தேரை வந்து தள்ளி ஓட்டிட்டு போனார். இப்போ இன்னொரு கதையும் பார்ப்போம். அபிமன்யுவுக்கு சக்கரவியூகத்துக்குள்ளே போக தெரியும், ஏன் வெளியே வர தெரியாது? அதுக்கு கிருஷ்ணர் வந்து ஒரு வகையில் காரணமாக இருந்திருக்காரு அப்படின்றதான். அபிமன்யு வந்து தன் பிறக்கிறதுக்கு முன்னாடி தன் தாயின் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அர்ஜுனன் வந்து சக்கரவியூகத்தை வந்து எப்படி உள்ளே போகணுன்றது வந்து அபிமன்யோட தாய்கிட்ட சொல்லிட்டு இருக்கான். எப்படி உள்ளே போயிட்டு இருக்கோன்னு சொல்லும்போது அதை வயிற்றுக்குள்ளே இருந்த அபிமன்யு அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்திருக்கான். அதுலேருந்து எப்படி வெளியே வரணுன்ற வித்தையை வந்து சொல்லி கொடுக்கும்போது கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை ரூம் கதவை தட்டி அவரை டைவர்ட் பண்ணிடுறாரு. இதனால் அர்ஜுனனுக்கு வந்து அதுலேருந்து சக்கரவியூகத்துலேருந்து எப்படி வெளியே வரணும்னு சொல்ல முடியல, அபிமன்யுவாலும் கற்றுக்க முடியல. ஸோ கிருஷ்ணர் வந்து அபிமன்யு இறந்து போக வேண்டும் என்று அதற்கான விதையை வந்து அப்பவே அவர் போட்டுட்டார். சரி, எதற்காக கிருஷ்ணர் வந்து அபிமன்யுவை காப்பாற்றவில்லை? அபிமன்யு இறந்து போவதற்கு, அவன் மரணமடைந்து போவதற்கு எல்லா வழியும் கிருஷ்ணர் செஞ்சார் ஏன் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நான் கேள்விப்பட்ட வரையில் அபிமன்யு முன் ஜென்மத்தில் அவன் ஏதோ ஒரு பாவத்தை செய்திருக்கிறான். அந்த பாவத்தின் பலனாக அவன் இந்த ஜென்மத்தில் இந்த மாதிரியான ஒரு கொடூரமான மரணத்தை தழுவ வேண்டும் என்பது விதி. ஸோ விதிப்படி அவன் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை அவன் சரியான நேரத்தில் அனுபவிக்க வேண்டும். அதுதான் தர்மம். அப்படி அவன் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை சரியான நேரத்தில் அனுபவிக்காமல் அதிலிருந்து தள்ளி போகிறது அல்லது அதை வந்து ஒத்தி வைக்கிறது அதர்மம். இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், எது தர்மம் எது அதர்மம். போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன பாவம் பண்ணியிருக்கீங்களோ அந்த பண்ண பாவத்துக்கான பலனை சரியான நேரத்தில் நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அதுதான் தர்மம் கடவுளை பொறுத்தவரையும். இப்போ மகாபாரதத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கிருஷ்ணர் வந்து நல்லவங்க கூட நின்று இருக்கிற மாதிரி கெட்டவங்களை அழிச்ச மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலே அவர் வந்தது எதுக்கு பார்த்தீங்கன்னா தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக. பாவம் அல்லது கர்ம வினையை தாங்கிய மனிதர்கள் அவங்கெல்லாம் சரியான நேரத்தில் தண்டனை அனுபவிக்க வேண்டும். அதை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் கிருஷ்ணர் வந்தாரோ என்பதை போல்தான் தோன்றுகிறது. ஏன்னா இந்த குருஷேத்திர போரில் வந்து கௌரவர்கள் மட்டும் 100 பேர், அவங்க மட்டும் நிறைய பேர் இறந்து போனாங்க அப்படி போனால் அப்படி கிடையாது. இந்த போரில் பல பேர் இறந்து போனாங்க. அதாவது பல லட்சக்கணக்கான வீரர்கள் எல்லாம் ரெண்டு சைட்லேருந்து பல பேர் இறந்து போனாங்க. இதை வந்து கிருஷ்ணர் நினச்சிருந்தா தடுத்து நிறுத்திடலாம். அவர் சங்கு சக்கரத்தை விட்டு எதிரியை வந்து ஒரே அடியில் வந்து எல்லாரையும் காலி பண்ணிடலாம். பட் அவர் அது மாதிரி பண்ணலை. இயற்கையாக நடப்பது போலவே எல்லாத்தையும் நடத்தி காட்டினார் என்பதை நாமெல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிடுறோம், நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு வேண்டுதலோட பண்ணுறோம். பட் உண்மையிலே என்ன அப்படின்னா, என்னோட அனுபவத்தில் நான் உணர்ந்து கொண்டது என்ன அப்படின்னா, நீங்கள் போன ஜென்மத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ பாவம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை தப்பிக்கவே முடியாது. இங்கே கடவுளிடம் வேண்டுவதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. கடவுள் என்ன பண்ணுவார் அப்படின்னா, சரியான நேரத்தில் அதை அனுபவிக்கிறீங்களான்னு அதை பார்த்துப்பார். அவர் தான் உண்மையான கடவுள். அதுதான் வந்து இந்த மகாபாரத்தையும் வந்து இன்டைரக்டாக கிருஷ்ணர் சொல்ல வர்றது அதான் அப்படின்றதான் என்னோட கருத்து. நீங்கள் ஏதோ பாவம் பண்ணிட்டீங்க, விதிப்படி அதை அனுபவிக்க வேண்டும், அதுதான் தர்மம். அப்படி அதை அனுபவிக்காம அதுலேருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைக்கிறது ஒரு பெரிய அதர்ம செயல். அந்த மாதிரி அதர்ம செயலை கடவுள்கள் பெரும்பாலும் செய்வதில்லை. எனக்கு தெரிஞ்சு பண்ண மாட்டாங்க. நீங்கள் பண்ண பாவத்தோட பலனை நீங்கள் அனுபவிச்சிடணும். அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ கடவுள் அதை தான் செய்வார். ஏன்னா இதை எதுக்கு திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கடவுளை கும்பிட்டனால தான் எனக்கு வீடு கிடைக்குது, கார் கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலே என்ன அப்படின்னா, நீங்கள் என்னென்ன நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறீர்களோ அதெல்லாம் நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியமாக இருக்கலாம். இந்த ஜென்மத்தில் நீங்கள் படுகிற துன்பங்களுக்கெல்லாம் காரணம் நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவம் கர்மாவாக இருக்கலாம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த தர்ம யுத்தம் என்பது என்னன்றது, அதுக்கு இன்னொரு அர்த்தம் இருப்பது நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மகாபாரத போர் மட்டும் கிடையாது. இந்த மகாபாரதம் முடிஞ்ச பிறகு துவாரகை வந்து கடலால் சூழ்ந்தது. அப்பவும் கிருஷ்ணர் ஒன்றுமே பண்ணலை, அமைதியாகிட்டார். அவன் பாவம் பண்ண பாவத்தோட பலனை அனுபவித்தே தீர வேண்டும் என்பது அவர் அப்படியே விட்டார். இதுதான் நான் திருப்பி சொல்கிறேன். நாம் இன்னைக்கு நல்லா இருக்கலாம், பட் நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது. ஏன்னா போன ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் பண்ணோம்னு யாருக்குமே தெரியாது. எது வேணால் எப்படி வேணால் நடக்கலாம் என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, ஓகே, நான் வந்து தெரியாமல் ஏதோ பாவம் பண்ணிட்டேன், பட் அந்த கர்ம வினையிலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதற்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, ஒரு உண்மையான ஆன்மீக மார்க்கத்தை பின்பற்றுவதுதான் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏனால் நீங்கள் வந்து ஒரு சராசரி மனிதனைப் போல இருக்க வேண்டும், சராசரி மனிதனைப் போல் வாழ வேண்டும் என்றால் ஒரு சராசரி மனிதனுக்கு என்னென்னலாம் நடக்குமோ அதெல்லாம் உங்களுக்கு நடந்து தீரும். பிறப்பு, அப்புறம் இந்த வாழ்கிறது, அதில் துன்பம், உடல் நோய், அப்புறம் இறப்பு, இதெல்லாம் வந்து ஒரு சராசரி மனிதனுக்கு நடந்தே தீரும். அதுலேருந்து தப்ப முடியாது. பட் நீங்கள் ஆன்மீக மார்க்கத்தை பின்பற்றுகிறீர்கள், ஒரு ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு சலுகைகள் அளிக்கப்படலாம். ஏனால் நீங்கள் சராசரி மனிதன் போல வாழ விரும்பவில்லை, ஒரு உன்னதமான பாதையை தேர்ந்தெடுத்து நீங்கள் வாழ்வில் ஒரு மோட்சத்தை அடைய விரும்புகிறீர்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கடவுள்கள் உங்களுக்கு சலுகைகள் கொடுக்கலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து கர்ம வினைகள்லேருந்து ஒரு முழுமையான விடுதலை பெறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு உண்மையான ஆன்மீக மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றலாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.